ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இது வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃப்ரைடே விலாக். ஸோ ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நிறைய விலாக்ஸ் இருக்குது, எடுத்திருக்கேன். பட் எடிட் பண்ணி போடுற அளவுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்குது. பாப்பாவோட ஸ்கூல்லாம் சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ டிசி இந்த மாதிரி கொஞ்சம் வேலைங்கெல்லாம் போயிட்டுருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் எடிட் பண்ணி கொஞ்சம் போட முடியல. பட் எடுத்து மட்டும் வச்சிடுறோம், எடிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே மார்னிங் எப்போவுமே ரொட்டீனாக இதான் போகும் நம்மளோட வீட்டில். ஸோ இப்போ மழை வந்ததுனால தண்ணிக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லை. ஸ்டார்டிங் சம்மர் சம்மருடைய ஸ்டார்ட்டில் வந்து தண்ணிக்கு கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தண்ணி வராது. மேலே நம்ம ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோருன்றதுனால இன்னும் கஷ்டம், தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வராது. காவேரி தண்ணி விடுறதும் லேட்டாக தான் விடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். என்னால் கீழே போய் சம்ப்லேருந்து நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது. வரும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால வெளியே வந்து ஒரு டப்பு வச்சு எப்பவுமே பிடிச்சி வச்சுருவோம். சப்போஸ் வெளியே கழுவுறதுக்கு இல்லை செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு இதுக்கெலாம் தேவைப்படும் அப்படின்றதுக்காக எப்போவுமே வந்து ஒரு டப்பில் வந்து பிடிச்சி வைப்போம். ஸோ அந்த மாதிரி பிடிச்சி வைக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணி டேப்பில் ஓப்பன் பண்ணி வச்சு நான் எப்பவுமே வந்து பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கழுவுவேன். Because கொஞ்சம் மண் டஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும்போது நம்ம பெருக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கழுவும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்மளுடைய அந்த ட்ரைனேஜ் தண்ணி போகிற இடத்துல வந்து போய் டஸ்ட்டு படிஞ்சு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக அடப்பும் ஏற்படாது. நம்மளுக்கு தெரியாமல் அந்த மண்ணெல்லாம் போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 நம்மளுக்கு ஒரு நாள் வந்து அது பல்காக அடைச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் தண்ணி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பெருக்கி வாரினதுக்கப்புறமா வாஷ் பண்ண ஆரம்பித்தாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு வாசலுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தேய்ச்சி கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. மோஸ்ட் ஆஃப் the ladies வந்து நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுருக்கவே மாட்டோம். யாருமே செஞ்சுருக்க மாட்டோம். கேர்ள்ஸ் வந்து கண்டிப்பாக யாராவது ரொம்ப ரேர் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, நான் வந்து இது அந்த இந்த அளவுக்குலாம் செஞ்சது கிடையாது. ஓரளவுக்கு வேலை செய்வோம். பட் காலையில் எழுந்து கழுவி மொழுவி இதெல்லாம் பண்ணுற வேலைலாம் நம்மளுக்கு வந்து கிடையாது அம்மா வீட்டில் இருக்கும் போது. ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் அது டோட்டலாக அப்படியே கேர்ள்ஸுக்கு மட்டுமே சேஞ்ச் ஆகிடுது. இது வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க.
கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் இது சேஞ்ச் ஆகுதுன்னா, ஆமாம், அது ஆப்வியஸ்லி கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது, பாய்ஸ்க்கு வந்து சேஞ்ச் ஆகிறதே கிடையாது. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இது ஏன் வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் கம்பல்சரி அப்படின்றது எனக்கும் புரியல. இது வந்து நிறைய எங்கள் வீட்டில் கூட இது இதை பற்றி நிறைய ப்ராப்ளம் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. அன்னன்னைக்கு தேவையானது அன்னன்னைக்கு வாங்கிட்டு வந்தால் செய்வோம். ஸோ மாமா காசு வச்சுட்டு போயிருந்தாங்க, அன்னைக்கு தேவையானதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பாடு ரெடி பண்ணலாம். ஏன்னா மார்னிங் எப்பவும் போல் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். Eight thirty nine o'clock, mostly nine o'clock nine o'clock ready ஆச்சுன்னா தான் நான் கடைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்குள்ளே டென் ஓ கிளாக் ஆகிடும். நான் ரெடி ஆகிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு. சப்போஸ் நான் ரெடி ஆகலைனா கூட நைன் தேர்ட்டிக்கு நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஸோ அதனால் எயிட் தேர்ட்டி ஆர் நைன் ஓ கிளாக்குள்ளே நான் லஞ்சு டிஃபனு ரெண்டுமே வந்து ரெடி பண்ணிடுவேன். இதுக்கு நடுவில் ஒரு சின்ன டீ பிரேக் எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டீ குடிக்கலான்னு உட்காந்தேன். ஆனால் அந்த உட்கார்றது கூட நம்மளால் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்மளுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த டீ ஆர் காஃபி கூட நம்மளால் குடிக்க முடியாது. அதுக்குள்ளே எதனா ஒரு வேலை வந்துடும். நான் அப்போ தான் டீ எடுத்துகிட்டு வந்து உக்காந்தேன். சடனாக வந்து குக்கர் வந்து என்னை கூப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. வாங்க வாங்க போதும் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தது அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுடுச்சு. கடகடான்னு ஓடி போயிட்டு அப்புறம் ரொட்டீன் அந்த டீ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நம்ம உள்ளே அங்கேயே கிச்சனில் நின்றுட்டு தான் அந்த டீயை குடிப்போம். நார்மலாகவே இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். அந்த டீயை ஒரு நாலு தடவை சூடு பண்ணிவிட்டு குடிப்பாங்க. நான் மோஸ்ட்லி வந்து ரொம்ப சூடாக குடிக்க மாட்டேன், ரொம்ப கொஞ்சம் மீ மீடியமாக தான் குடிப்பேன். ரொம்ப சில்லுன்னு குடிக்க மாட்டேன், ரொம்ப சூடாகவும் குடிக்க மாட்டேன். ஸோ அதனால் அது குடிச்சிட்டு இருக்கும்போதே குடுக்கணும் ஓடி போயாச்சு. நம்ம வேலையை பார்த்துட்டு அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிக்க முடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சிப்பு, ஒரு வெங்காயம் கட் பண்ணுறது, கொஞ்சம் ஒரு சிப் அடிக்கிறது. ஒரு சிப்புன்னொன்னே வேறு ஏதாச்சும் தாட் போக வேணாம். பட் நம்மளுக்கு வந்து அது டீ காஃபி தானே நம்மளுடைய, அதுவும் வந்து ஒரு போதை மாதிரி தான். Because வந்து அதுக்கு வந்து நம்ம அடிக்ட் ஆகிட்டுருக்குறோம். என்னால் கா டீ காஃபி இல்லாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக குடிச்சே குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸாவது கண்டிப்பாக குடிச்சிடுவேன். பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே அடிக்ட் ஆகவே கூடாது அப்படின்றது வந்து என்னுடைய மைண்ட் செட். யா ஒரு பர்சனாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம அடிக்ட் ஆகி இது இல்லைன்னா நம்மளால் இருக்கவே முடியாது, ஐயோ காலையில் டீ குடிச்சிடணும் ஃபஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு இருக்கவே கூடாது. அதை வந்து நம்ம பிரேக் பண்ணியே ஆகணும். நான் எந்த விஷயத்துலையுமே அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயுமே அடிக்ட் ஆக மாட்டேன். எக்ஸப்ட் my எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை தவிர நான் யார் மேலேயுமே வந்து அவ்வளோ ஹோப் வச்சு அவங்க இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது அப்படின்ற இது வந்து எங்கள் அம்மாவை பிரிஞ்சதுக்கப்புறம் தான், ஓ என்னால் இருந்தால் ஆகணும், வேறு வந்து வழியே இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சரி வேணாம், இதுவும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். Because sugar intake வந்து ரொம்ப எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு வந்து நான் ஸ்வீட் கார்விங்ஸ் வந்து எனக்கு அந்தளவுக்கு கிடையாது. நான் ஸ்வீட்ஸு சாக்லேட்ஸ் இதெல்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். ஆனால் டீ காஃபி குடிக்கும் போது எக்ஸ்ட்ரா சுகர் போட்டு தான் குடிப்பேன். ஸோ அதனால் ஒரு வேளை நம்மளுக்கு டயபெட்டிஸ் வந்துருமோ, ஏன்னா நம்மளுடைய ஜீனில் வந்து அது இருக்கும். அதனால் அந்த ஒரு பயத்தினால ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து டீ காஃபி வந்து ரொம்பவே கம்மி பண்ணியாச்சு. அந்த வேலையெல்லாம் ரொட்டீனாக நம்ம வேலையை பண்ணும்போது அது கூடவே நம்ம வாஷிங் மிஷின் வந்து நான் காலையிலே போட்டுருவேன்.
மோஸ்ட்லி எல்லாரோடைய ட்ரெஸ்ஸுமே காலையிலே வந்து சேர்ந்துடும். ஸோ நம்ம வேலையை முடியறதுக்கும் வாஷிங் மிஷின் ஃபினிஷ் ஆகிறதுக்கும் கரெக்ட் கரெக்டாக இருக்கும். வீடெல்லாம் பெருக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். பாப்பா வந்து வீடு க்ளீன் பண்ணி கொடுப்பா. பாப்பா வந்து பெருக்கிடுவாங்க. ஒரு சில டைம் வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வந்து கஷ்டம்தான். அதுக்கு முன்னாடி நான் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். Because அவங்க இப்போ யோகா கிளாஸ் போயிட்டு வர்றதுனால five thirty six o'clock அவங்க யோகா கிளாஸ் போயிட்டு வர்றதுக்கே வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடும் லீவ் டைமில். நான் அதுக்குள்ளவே எல்லா வேலையுமே நான் முடிச்சிருவேன். ஸோ அதனால் அவங்களோட வேலை கொஞ்சம் கம்மி தான். இப்போ வந்து மசாலா சித்ரானா செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். Masala lemon rice, lemon rice தான் மசா அதை தான் வந்து மசாலா சித்ரானான்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பத்து அளவுக்கு தேங்காய் அண்ட் கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டோம். இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா எப்பவும் போல் வெங்காயம் வந்து வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வேர்க்கடலை ஃபஸ்ட்டே தனியாக வ வறுத்து எடுத்து வச்சுப்போம். இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்து வச்சதுக்கப்புறமா தனியாக இதை தாளிச்சிட்டு இந்த அரைச்சதையும் அந்த வெங்காயத்தை கூட போட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு பண்ணணும். ஏன்னா தேங்காய் வந்து ரொம்ப சூடும் பண்ணக்கூடாது. அண்டு சூடு பண்ணாமல் இருந்தாலும் சீக்கிரமாக கெட்டும் போயிடும். ஸோ அதனால் லைட்டாக அந்த தவாவில் உள்ள சூட்லேயே வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வடித்து வச்சுருக்க நம்ம சாப்பாடு கூட வந்து மிக்ஸ் பண்ணிடணும், சால்ட் போட்டு. அவ்வளோதான். இதுதான் மசாலா சித்ரானா. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு, நம்மளோட ஃபேவரட்டே எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு தான் கண்டிப்பாக. ஸோ உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் நான் எதையோ மறந்துட்டேன். இந்த படிக்கட்டு ஏறி இறங்குறதுக்கு மட்டும் நம்ம ஒரு வந்து ஒரு நாளைக்கு ஒரு டென் டைம்ஸ் ஆச்சு ஏறி இறங்கிடுவேன். காலையிலே போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். கண்டிப்பாக எதையாச்சும் மறந்துடுவோம். அதை வாங்குறதுக்காக தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி யாராச்சும் க மறந்துட்டு அப்பப்போ ஓடுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். பாப்பா வீட்டில் இருந்தானா கடைக்கு அவளை அனுப்பி விடுவேன். பட் பாப்பா வீட்டில் இல்லாத டைமில் நான் தான் ஓடி ஆகணும், வேறு வழி கிடையாது. காவேரி தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து தண்ணி பிடிக்கிற வேலையும் இருக்குது. குடிக்கிற தண்ணி வந்து காவேரி தண்ணி தான் பிடிப்போம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து தண்ணியும் பிடிக்கணும். தண்ணி வர அன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, மோட்ரு போடணும், வால் ஆஃப் பண்ணணும், வால் பார்த்துக்கணும், இல்லைன்னா வா ரிட்டன் போயிடும் தண்ணி வாபஸ். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பார்த்துட்டே இருக்கணும். அப்பப்போ ஏறி ஏறி இறங்க வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ அது வந்து வேறு வழியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு போயிட்டுருக்குது. வேறு யாரும் கீழே வந்து க்ரௌண்ட் ஃப்ளோரில் யாரும் கரெக்டாக பார்த்துக்கிற அளவுக்கு ஆளுங்க இல்லை. ஸோ அதனால் நானே பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கேரிங்காக சரி நம்ம வீடு அப்படின்னு பார்த்துக்கிற அளவுக்கு யாரும் இல்லாததுனால இப்போ நான் ஓடிட்டுருக்கோம். யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நீ இல்லை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிவிடுவேன். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயம் இதெல்லாம் போடணும். கடலப்பருப்பு போட்டாச்சு இது கூட. அண்டு வேர்க்கடலை வந்து தனியாக வறுத்து எடுத்தும் போடலாம். ஆர் நீங்கள் இது கூடவே வெங்காயத்து கூடவே போட போகிறீங்க, கடலப்பருப்பு கூடவே போட போகிறீங்கன்னா நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு வேர்க்கடலை இது கூட போட்டுட்டு வேர்க்கடலை நல்லா போர் நல்லா ஸ்லோவாக வந்து ஃப்ரை ஆகணும். அந்தளவுக்கு ஃப்ரை ஆச்சுன்னா நீங்கள் சாப்பாடு கூட வெங்காயம் வதங்கும் போது கூட அந்த கிறிஸ்பினஸ் வந்து போகாது. நார்மலாக ஸ்பீடாக வச்சு வதக்கிட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். பட் உள்ளே வந்து ஃப்ரை ஆகிருக்காது வேர்க்கடலை. அந்த டைமில் வந்து நல்லா இருக்காது. நம்ம சாப்பாடு கூட வெங்காயம் வதங்கும் போது அந்த சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதனால் வேர்க்கடலை வந்து நீங்கள் கடலப்பருப்பு கூட போடுறீங்க அப்படின்னா அதை ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெஸ்ட்டு தனியாக வறுத்து எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக சாப்பாடு போடும்போது நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு நடுவில் அது வதங்கிட்டு இருக்கும் போதே வந்து கொத்தமல்லி பச்சை மிளகாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். அந்தந்த வேலையை நம்ம அப்பப்போ செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து வேலை செய்யும் போது அது எக்ஸ்ட்ரா டைமாக தான் ஆகும். இப்போ அந்த கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நான் பொறுமையாக உட்காந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக ஆகிடும், டைம் வேஸ்ட் பண்ணுவோம். பட் நான் இது கூடவே எனக்கு செய்யும் போது அந்த ஆஃப் அன் ஹவர் எனக்கு வந்து டைம் வந்து மிச்சமாக தான் ஆகும். ஸோ அதனால் இந்த வந்து நான் டைமுக்கு அப்பப்போ வந்து அந்தந்த டைமில் செஞ்சிருவேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டு கிளறிடணும். இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடில் போட்டு கிளற வேண்டியது தான். இவ்வளோ தான் மசாலா சித்ரானா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அண்ட் என்னோடய ஒர்க்கு வந்து நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக்குள்ளே நான் என்னோடய ஒர்க்கை முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் என் வேலையை பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ என்னோடய ஒர்க் இருக்கும். ஆரிக்கு ஆரி டிசைன்ஸ் வந்தாலும் சரி, இல்லை எனக்கான தேவைகள் வீடியோஸ் இது என்னுடைய வேலைகள் வந்து போயிட்டுருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி டென் ஓ கிளாக்குள்ளே முடிக்கிறது பெஸ்ட்டான வேலை. ஒரு வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா என் மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் அச்சோ சாப்பாடு செய்யணும், வந்துடுவாங்க, ச பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு மெயினாக நம்மளுக்கு தேவையானது ஃபுட்டு. ஸோ ஃபுட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுனாலே பெரிய ஹெட்டேக் வந்து கம்மியான மாதிரி, தலைவலி கம்மியான மாதிரி. Because பசங்க வீட்டில் இருக்கும்போது அப்பப்போ சாப்பிடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று கேட்டுட்ருப்பாங்க. ஸோ சாப்பாடு நம்மளுக்கு தேவையானதை காலையில் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஃப்ரீயாக நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம். அவங்க போட்டு அவங்க சாப்பிட்டுப்பாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக வந்து நம்ம இருக்கலாம். அந்த டைமில் போயிட்டு நம்ம காலையில் டிஃபன் செஞ்சுட்டு அப்புறமா லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். அப்புறம் அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இருக்கும்போது நம்மளோட ஒர்க்கை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நான் மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சிடலான்ட்டுன்னு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். மெயினாக வந்து கடைக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். ஸோ அதனாலேயும் ரீசன் வந்து நான் லஞ்ச் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணுறது. ஸோ காலையில் என்னோடய வேலை எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the வேலைங்க எல்லாமே வந்து டென் டு டென் தேர்ட்டிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். சாமி ரூம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தால் மட்டும் அன்றைக்கி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஒரு one or two o'clock வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகலாம். Because எனக்கு வந்து சாமி ரூம் கொஞ்சம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், டீப் க்ளீன் பண்ணணுன்னா அவ்வளோ நேரம் கண்டிப்பாக ஆகி ஆகும். அவ்வளோ பாத்திரமும் இருக்குது, சாமி பாத்திரம்லாம் நம்ம தேய்ச்சி கழுவி எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய மசாலா சித்ரானா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட நல்லா உருளைக்கிழங்கு சிப்ஸு, கருணக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாச்சும் பொரியல்லாம் வச்சு நல்லா காரசாரமாக சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சித்ரானமும் இதே மாதிரி தான் சேம் ப்ராசஸில் செய்யலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் போட்டும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா வெறும் மாங்காய் மட்டும் சீவி ம அப்படியே கூட போட்டு செய்யலாம். சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ இந்த வந்து நான் ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்கலாம்.
அண்ட் உங்களுக்கு இந்த மாங்காய் சித்ரானம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது மசாலா சித்ரானா. நார்மலாக ஒரு நம்ம லெமன் ரைஸ் செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இது எல்லாமே முடித்ததுக்கப்புறமா கையோட கையை நம்மளுடைய கிச்சனையும் நம்மளோட ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை வந்து ஃபினிஷ் ஆகிடும். Because இதுக்கப்புறம் வந்து மெயினான வேலை வந்து நம்ம டெய்லியுமே வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது. சின்ன சின்ன கரப்பான்பூச்சி வந்து நம்ம வீட்டில் நிறைய ஸ்டவ் கீழே வந்து ஸ்டோர் ஆகிடுது. எங்கேருந்து வருதுன்னு எனக்கும் தெரியவே மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ க்ளீன் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி மார்னிங் நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் போயிட்டு ஒரு ஏதோ ஒரு பாக்ஸோ இல்லை வந்து ஸ்பூன் ஸ்டாண்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கடியில் வந்து ஒன்றோ ரெண்டோ கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், மருந்து வைக்கிறோம், ஹிட் அடிக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். பட் வந்து அது க்ளீனே ஆக மாட்டேங்குது. எனக்கு அது என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ தான் ரீசெண்டாக நம்ம வீட்டுக்கு கூட பெயிண்ட் அடித்தோம். ஸோ அது ஏன் எங்கேருந்து வருது, எந்த மிஸ்டேக் அப்படின்றதும் எனக்கு தெரியல. என்ன மிஸ்டேக் பண்ணுறேன் கிச்சனில் அப்படின்றது. சரி பார்க்கலாம், அதுக்கான சொல்யூஷன் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்றத தேடிக்கிட்டே இருக்கேன். அந்த காக்ரோச்சை வந்து காக்ரோச் ஃப்ரீ கிச்சனாக எப்போ வந்து என்னோடய கிச்சன் மாறும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய கன ஒரு ஹெட்டேக்காக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமும் பாதி கழுவிட்டே இருக்கும் போதே வந்து நம்ம சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும். கடைக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. ஸோ சாப்பாடு கொடுத்து அனுப்பிடலாம். ஒரு சில டைம் நான் போவேன், ஒரு சில டைம் ஹஸ்பண்ட் வந்து நீ போயிட்டு வந்துருப்பா அப்படின்னு அவர் போயிட்டு வந்துடுவார். ஸோ அதனால் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காரக்குழம்பு வச்சாச்சு, மசாலா சித்ரானா ரெடி ஆகிடுச்சு, ஒயிட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் சித்ரானா ஒய் அப்புறம் வந்து குழம்பு, இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வந்து பாக்ஸில் போட்டு லஞ்ச் பேக்கில் வச்சு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சிட்டோன்னா அவர் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவார். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னால் அவர் வந்து கொடுத்துட்டு வந்துடுவார். ஸோ இது வந்து இவங்க தான் போவாங்க அப்படின்றது இல்லை. ஒரு சில டைம் அத்தை லேட்டாக போகும்போது ஒரு எயிட் ஓ கிளாக் போகிறாங்க அப்படின்னா எயிட் ஓ கிளாக் சாப்பாடு வந்து கண்டிப்பாக ரெடி ஆகிடும். Eight thirty eight o'clock போகிறாங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணி சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ பட் வந்து அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மாமா வந்து மார்க்கெட் போகிற வேலை இருந்தால் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் போயிடுவாங்க மார்னிங். அந்த டைமில் வந்து ஒன்று நான் அப்படி இல்லை எனக்கு வேலை இருக்குப்பா நீ போயிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னேன்னா அவர் வந்து போயிட்டு வந்துடுவார். ஸ்கூல் டைமில் என்ன பண்ணுவேன்னா எயிட் தேர்ட்டிக்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா பாப்பாவை விட்டுட்டு வரும்போதே போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவேன். Because பாப்பாவை விடுற பாதி தூரம் போயிட்டோன்னா அதுக்கப்புறம் பாதி தூரம் தான் வந்து கடை இருக்குது. திரும்பவும் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து வந்துடுவேன். இல்லை ஹஸ்பண்ட் போகிறேன் அப்படின்னு நான் முன்னாடியே கேட்டுடுவேன். ஹஸ்பண்ட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பாவை மட்டும் விட்டுட்டு வந்துடுவேன். வந்து நான் அக்ஷய் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கட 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 கடன்னு பாத்திரம்லாம் கழுவியாச்சு. எனக்கு பிடிக்காத வேலை இந்த பாத்திரம் கழுவுறது, துணி மடிக்கிறது. துணி துவைச்சி கூட காய வச்சிடலாம், ஆனால் அந்த மடிக்கிறது ஆர்கனைஸும் பண்ணிவிடுவேன். பட் எனக்கு அந்த மடித்து அதை வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னா எனக்கு டென்ஷன் தலைக்கு ஏறிடும். பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்.
அண்ட் பிளானில் வந்து ஒரு சடன் சேஞ்ச் அப்படின்னா அது வந்து ஹஸ்பண்ட் வந்து போகலன்னு சொல்லிட்டாரு. ஸோ நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் சாப்பாடு எடுத்துகிட்டே கிளம்பணும். எப்படி ஒரு டென் ஓ கிளாக் ஆகிட்ருக்கும். நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்கெல்லாம் வந்து ஃப்ரைடே சாப்பாடு வந்து கொடுத்துருவேன். மோஸ்ட்லி டென் ஓ கிளாக் மேலே போகாது, அதுக்குள்ளே வந்து கொடுத்துருவோம். நைன் தேர்ட்டிக்குள்ளவே எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். Because அவங்க வெளியே சாப்பிட்ருவாங்களோ அப்படின்றதுனால. அண்ட் கடைக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சு. அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். மாங்காய் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது. அச்சு வந்து வந்த உடனேவே நான் கீழே விளையாடணும், நான் பசங்க கூட வந்து விளையாட போகிறேம்மா அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தான். சரி ஓகே, நீ கொஞ்ச நேரம் மேலே போயிட்டு வந்துட்டு அப்புறமா விளையாடுப்பா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு சாப்பிட்டுட்டு அவனுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டதுக்கப்புறமா வந்து விளையாட அனுப்பிட்டேன். கீழே வந்து தண்ணி குடம் இருந்தது, ஸோ அதையும் தூக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து பப்பாயா தான் நான் சாப்பிட்டேன். பப்பாயா வந்து நல்லா பழுத்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. ஸோ இது வந்து நான் நாளைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் பப்பாயா கட் பண்ணிவிட்டு பப்பாயா சாப்பிட்டோம். அண்ட் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தேன். பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம சாப்பிட்டா அவங்களும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் சொல்கிறதா, நீங்கள் சாப்பிட்டேன்னா அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ்னாலே கொஞ்சம் அலர்ஜி. அவ்வளோ சீக்கிரம் நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட மாட்டேன். எனக்கு வாட்டர் மெலன் கொஞ்சம் மேங்கோ பிடிக்கும். பட் வாட்டர் மெலன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட் அப்படின்னா. மற்றபடி நான் எந்த ஃப்ரூட்ஸும் அவ்வளோ விரும்பிலாம் சாப்பிட மாட்டேன். ஆப்பிள், பொமோக்ரானைட், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து நான் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேன். பப்பாயா ஓகே, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். அண்ட் அந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸ்கர்ட் வந்து ஒரு மூணு skirt, gathering skirt and box pleat skirt, knife pleat skirt இதெல்லாம் வந்து ஒரே நாளில் வந்து ஃபுல்லாக தைச்சி முடித்தாச்சு. கொஞ்ச நேரம் டீ டைம், ஒரு ஸ்நாக்ஸ் டைம், அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்ச நேரம் ஒரு டிவி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஃபோன் எப்போவுமே பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி சாங்ஸ்லாம் பிடிக்காது, எனக்கு பிடிக்கும். ஸோ நான் பார்ப்பேன். அவளுக்கு வந்து அம்மா என்னம்மா நீ ரொம்ப போர் அடிக்கிறம்மா அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அவளுக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது. அண்ட் இப்படி தான் என்னோடய ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டுருக்குது. என்னுடைய வேலை வந்து என்னோடய மோஸ்ட் ஆஃப் the டே வந்து இப்படி தான் போகும். Evening same time dinner ready பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் வந்து வளர போகுது. இங்கே கத்திரிக்காய் இப்போ வந்து செஞ்சுட்டு அந்த கத்திரிக்காவை இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு துணி கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்தது, போய் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். லைனிங் வந்து வாங்க வேண்டியிருந்தது. லைனிங் வாங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பாக்ஸ் ப்ளீட்டட் ஸ்கர்ட் வந்து தைச்சி முடிச்சாச்சு. இது எல்லாமே என்னோடய ஓல்டு சாரீலேருந்து தான் தைச்சிட்ருக்கேன். புதுசாக நம்ம துணி எடுத்து தைக்கணும் அப்படின்னும் போது ஓகே தான். பட் நம்மளுடைய ஓல்டு சாரீ நல்லா இருக்குது அப்படின்னும் போது நம்ம அதையே வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம ஸ்கர்ட்ஸ் வந்து தைச்சிக்கலாம். அதில் வந்து நோ ப்ராப்ளம் இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த ஸ்கர்ட் வந்து பாப்பாவுக்கு தைச்சேன்.
கேதரிங் ஸ்கர்ட் வந்து நான் எனக்கு என் சைஸ்க்கு வந்து தைச்சிட்டேன். இது வந்து கட்டுறது தான். ஸோ அதனால் நம்மளும் வந்து போட்டுக்கலாம். பட் நம்மளோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் அப்படின்றதுனால அது பத்தாது. ஸோ பாப்பா வந்து இப்போதைக்கு போட்டுட்டோம். நம்ம எப்போ எக்ஸ்எல் வரமோ இல்லை எல் வரமோ அந்த டைமில் வந்து மீடியம், ரொம்ப எல் அளவுக்குலாம் போகக்கூடாது. ஒரு எக்ஸ்எல் ஆர் வந்து கொஞ்சம் கம்மியாகணும். அந்த டைமில் வந்து நம்ம அந்த ஸ்கர்ட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். அது சொல்லி தான் நான் லட்சத்தை தைச்சேன். என் புடவை நான் தைக்கிறேன், ஆனால் நானும் போட்டுப்பேன், you don't question me அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அவள் அம்மா என் ட்ரெஸ் எடுத்து போடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லுவாள். இப்போ அவளோட ஃபேண்ட் ஒரு சிலதெல்லாம் நான் போட்டுருவேன் எடுத்து, ஏம்மா என் ட்ரெஸ் எடுத்து போடுறீங்க அப்படின்னுவா. அது வந்து நல்லா தான் இருக்குது. சிஸ்டர்ஸ் கூட சண்டை போட்டு அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் பொண்ணு கூட சண்டை போடுறது நல்லா தான் இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து அவள் என்னென்ன பண்ணுவாளோ தெரியாது. பட் திட்ட ஆரம்பிச்சிடுவோம், அம்மா என்னம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எல்லாருமே அம்மாவோட சாரீஸ் எடுத்து போட்டு நம்ம வந்து கட்டியிருப்போம். பட்டு அம்மா வந்து சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர திட்டலாம் மாட்டாங்க. என் பொண்ணு சாரீ என் என் என்னோடய சாரீ வந்து என் பொண்ணு கட்டுறா அப்படின்றது நம்ம சின்ன வயசில் கட்டினாலும் சரி. அண்ட் இப்போ இருக்க வந்து நம்ம போடும் நம்மளோட ட்ரெஸ் வந்து நம்ம அம்மா வந்து போட்டிருக்க மாட்டாங்க. பட் என் பொண்ணோட ட்ரெஸ் வந்து நான் போடுறேன். ஸோ நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாப்பா வந்து எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம நம்ம எதனா கேட்டோம் அப்படின்னா பாப்பா அதெல்லாம் செய்வாங்க. இது பண்ணணுமா, இது எடுத்துகிட்டு வாமா அப்படின்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் எல்லாம் வந்து நிறையவே பண்ணுவாங்க. அண்டு ஓகே, இப்படி தான் என்னோடய டே வந்து போச்சு. இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாம் முடிச்சாச்சு. பாப்பாவுக்கு போட்டு பார்த்தாச்சு. ஃபிட்டிங் எல்லாம் நல்லாவே இருக்குது. பாக்ஸ் ப்ளீட்டட் இது. அண்ட் இந்த ஸ்கர்ட் வந்து கேதரிங். இது வந்து நான் என்னுடைய எங்கள் அண்ணியோடைய சாரீயில் வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டிச்சிங் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங் போல் நான், அத்தை, பாப்பா எல்லாருமே வந்து பார்க்குக்கு போயிட்டோம். நாங்கள் பார்க்குக்கு போனதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்க்குக்கு வந்து வந்திருந்தாங்க. ஸோ நானும் வரேன், வீட்டில் தனியாக தான் இருக்கேன். அவர் வந்துட்டார். சீக்கிரமாக வந்ததுனால எங்கே போயிருக்கீங்க அப்படின்னா பார்க் பானா அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ஜாயின் ஆகிட்டோம். பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க. சடன் சடனாக பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உள்ள நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் எடுத்த vlogs எல்லாம் வந்து நீங்கள் கண்டினியூவாக பார்ப்பீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில். So stay tuned, take care, bye, love you all. புன்னகை மலரட்டும் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ.